வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராமண்ணா. வணக்கம் திருக்குமார் ஐயா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மேன்மைகொள் சைவ நீதி உலகமெல்லாம் விளங்கும் வண்ணமாக அன்பே சிவமாய நின்று இவ்வையகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல பரம்பொருளை முழு முதற் கடவுளாக நெறி நின்று வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் இறை வழிபாடும் பக்தி மார்க்கமும் வையகத்தை வாழ்வாங்கு வாழ்வதற்கு துணை நிற்கின்ற நல்ல சாதனமாக இந்த அரங்கின் வழியாக அன்பின் பாத்திரமாக இணைந்து கூட்டு வழிபாடாக ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சிவனறிய திருமுறை விண்ணப்ப அரங்கு அகிலமெல்லாம் ஒலித்திடும் சிவனறிய நினைவுகளோடு இந்த கூட்டு வழிபாட்டிலே வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் இணைந்து வழிபடுகின்ற அதே வரிசையிலே இன்றைய 224வது அரங்கிலே இணைந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய அந்தண சிவாச்சாரிய பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், சிவநேய செல்வர்கள், சிவநேய செல்விகள், குழந்தைகள், அவர்தம் பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருகை என வரவேற்று மகிழ்கின்றோம். அச்சுவேலி உளவிக்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம், அச்சுவேலி சிவாகம ஞான பானு சிவஸ்ரீ குமாரசாமி குருக்கள் அவர்களின் நினைவு அறக்கட்டளை என்பன இணைந்து திருக்கைலாய பரம்பரை தருமையாதீனம் 27வது நட்சத்திர குருமணிகள் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் நல்லாசியுடன் அகிலமெல்லாம் ஒலிக்கின்ற சிவனறிய திருமுறை விண்ணப்ப தெய்வீக திரு அரங்கு 224 வியாழக்கிழமைகள் தோறும் பாரெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல்லோரும் இணைந்து இந்த நெறியிலே வழிபாடுகளை ஆற்றி, விண்ணப்பங்களை ஆற்றி, சமர்ப்பணங்களை சமர்ப்பித்து ஆன்மீக நெறியிலே வழிபடக்கூடிய இணைய வழி கைலாயம் என்று சுவாமிகளால் சிறப்பித்து இருக்கக்கூடிய இந்த சிவனறைய திருமுறை விண்ணப்ப அரங்கில் மீண்டும் இன்றைய நாள் நல்லபடியாக ஆரம்பமாவதற்கு பரம்பொருளை பற்றி பற்றுற்று இன்றைய நாளை ஆரம்பம் செய்கின்றோம். இன்றைய சிறப்பு நாளாக இந்த அரங்கு இரட்டிப்பான ஒரு மகிழ்ச்சியில் நாங்கள் இந்த அரங்கிலே இணைந்தவர்களுக்கு வரவேற்பும் வந்தனமும் செய்து இந்த நல்ல மகிழ்வான தருணத்தை, செய்தியை, விழாவை பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த அரங்கிலே பெரியவர்களாக, பேரன்பிற்குரியவர்களாக, அரங்கு வளர்வதற்கும் அரங்கினூடாக குழந்தைகள் வளர்த்தெடுப்பதற்கு தங்களாலான அமுத மொழிகளை, ஆன்மீக உரைகளை, ஆக்கமும் ஊக்கமுமான நல்ல சக்திகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கக்கூடிய பல பெருந்தகைகளோடு பயணிக்கின்ற ஒரு சிறந்த அரங்காக சிவனறிய திருமுறை விண்ணப்ப அரங்கை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாள் இந்த அரங்கிலே தன்னுடைய அன்பிற்கு பாத்திரமாக குருக்களையாவினுடைய மிக உற்ற நெருங்கிய ஒரு உறவு, ஆன்மீக உறவாக வளர்த்தெடுக்கக்கூடிய பாரதத்திற்கும் ஈழத்திற்குமான இந்த ஆன்மீக உரைகளை எல்லாம் கலந்து பகிர்ந்து இந்த நெறியிலே பணி செய்து கொண்டு எங்களை எல்லாம் வழிகாட்டி வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய சிறந்த பெருமகனாக மதிப்பார்ந்த சங்கர நாராயண ஐயா அவர்களை இன்றைய நாள் அவருடைய 70வது பிறந்த நாளை கொண்டாடும் முகமாக இந்த அரங்கை நாங்கள் இன்று அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கின்றோம். அவருடைய 70வது பிறந்த நாள் இந்த மாதம் 15ஆம் திகதி கொண்டாடப்பட்டாலும் இந்த அரங்கிலே இந்த குழந்தைகள் எங்களை எல்லாம் வளர்த்தெடுக்கின்ற வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகைகளினுடைய அகவை திருநாட்களை கொண்டாடுவதற்கும் அதை அறிந்து கொள்வதற்கும் அவர்களை பின்பற்றி வாழ்வதற்கும் ஒரு முன்னுதாரணமான விழாவாக எங்கள் அனைவருடைய அன்பின் பாத்திரமாக இந்த நாளை இணைய வழியூடாக கொண்டாடும் முகமாக அமைத்திருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் சங்கரநாராயண ஐயா அவர்களுக்கு சற்று உடல் நலக்குறைவு இருப்பதாக அறிந்தோம். மிக விரைந்து அவர் தேக நலம் பெற்று ஆரோக்கியமாக இணைய வேண்டும். அதற்காக இறைவனை பிரார்த்தித்து அவர்களுடைய அந்த ஆன்மீக பலமானது என்றென்றும் இந்த அரங்கோடும் எங்களோடும் நிலைக்க வேண்டும் என அவர்களை வாழ்த்தி அவர்களுடைய ஆசீர்வாதங்களை இந்த அரங்கிற்கு பெறுவதற்கு பேரன்போடு அனைத்து குழந்தைகளோடும் நாம் அனைவரும் இங்கே இணைந்திருக்கின்றோம். இன்றைய சிறப்பான அகிலமெங்கும் ஒலித்திடும் சிவனரிய திருமுறை விண்ணப்ப தெய்வீக திரு அரங்கு 224 திருமங்கல திருவிளக்கை ஏற்றி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். வழமை போல தெய்வீக திருவரங்கின் தெய்வ குழந்தைகள். இறை ஆசியுடன் குருநல்லாசிகள் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஸ்ரீமத் மீனாட்சி சுந்தர தம்பிரான் சுவாமிகள் அவர்கள், தருமையாதீனம் தென்மண்டல கட்டளை விசாரணை அவர்களினுடைய பெருவருகை. அதே போல் இன்றைய நாள் மருத்துவ விழிப்புணர்வு உரைக்காக இணைய இருக்கின்ற வைத்திய பெருமக்கள், திருவரங்க மாண்புமிகு சான்றோர்களினுடைய வாழ்த்துரைகள் இடம்பெறுகின்ற நிலையில் திருமுறை இசை வாரதி கொடுமுடி லோக வசந்தகுமார் ஓதுவா மூர்த்திகள் அவர்கள் சேலம் இந்தியாவிலிருந்து.